நாலுமுக வேதற்கும் ஆலிலையில் மாலுக்கும் நாட அரியார் பெற்ற ஒரு பாலா. நான்கு முகங்களைக் கொண்ட பிரம்மனாலும் ஆலிலை மேல் பள்ளி கொள்ளும் திருமாலாலும் தேடிக் காண முடியாத சிவபெருமான் ஈன்ற ஒப்பற்ற குழந்தையே என்று போற்றும் பொதுப்பாடல்கள் திருப்புகழ். ஆலுமயில் போலுற்ற தோகையர்களே மெத்த ஆரவட மேலிட்ட முலை மீதே ஆனதுகிலேயிட்டு வீதிதனிலே நிற்க ஆமவரையே சற்றும் உரையாதே வேலுமழகார் கொற்ற நீலமயில் மேலுற்று வீறு முனதார்பத்த முகமாறு மேவி இரு பாகத்தும் வாழுமனை மார்தக்க மேதவுகு நாணித்தம் உரையேனோ. நாலு முகவேதற்கு மாலிலையில் மாலுக்கு நாடவரியார் பெற்ற ஒரு பாலா நாணமுடையாள் வெற்றி வேடர் குலமீதொக்க நாடுகுயில் பார்மிக்க எழில் மாது வேலை விழி வேடச்சி யார்கணவனே மத்த வேழமுகவோனுக்கும் இளையோனே வீரமுடனேயுற்ற சூரனணி மார்பத்து வேலை மிகவே விட்ட பெருமாளே. வீரமுடனேயுற்ற சூரனணி மார்பத்து வேலை மிகவே விட்ட பெருமாளே பெருமாளே.